அட்டகாசமான சுவையில் ஒரு பாயாசம் ரெசிபிங்க. ரவை பாயாசம் இல்லை, சேமியா பாயாசம் இல்லை, பாசிப்பருப்பு பாயாசமும் கிடையாது. இது சக்கரவள்ளி கிழங்கு பாயாசம். ஆமாங்க, சக்கரவள்ளி கிழங்கு வச்சு தான் நம்ம பாயாசம் செய்ய போகிறோம். அட்டகாசமாக இருக்கும். கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு சக்கரவள்ளி கிழங்கு எடுத்துகிட்டு நல்லா தோலை உருவிட்டு இது போல் நீள நீளமாக துருவி எடுத்துக்கோங்க. நான் ஒரு கப் அளவுக்கு துருவி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ பேனில் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துட்டு பத்து பதினஞ்சு முந்திரி, ஒரு நாலஞ்சு திராட்சை சேர்த்து வறுத்து தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ துருவி வச்சுருக்க சக்கரவள்ளி கிழங்கு சேர்த்துட்டு ஒரு மூணு நிமிஷத்துக்கு மிதமான தீயில நல்லா வதக்கிட்டு இப்போ இதையும் தனியாக எடுத்து வச்சுக்கலாம். அதே கடாயில் ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. பத்து நிமிஷம் போல் ஊற வச்ச ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு ஜவ்வரிசியை சேர்த்துட்டு ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வேக வச்சுக்கோங்க. இதிலே நல்லா வெந்து வந்துடும். இது கூட நம்ம வதக்கி வச்சுருக்க சக்கரவள்ளி கிழங்கு சேர்த்துட்டு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அடுத்ததாக அரை கப் அளவுக்கு நல்ல ஸ்வீட்டான வெல்லம் தான் நான் சேர்த்துருக்கேன். இது ஸ்வீட் கரெக்டாக இருக்கோங்க, இதுவே போதுமானது. இது நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டுட்டு இப்போ அடுத்ததாக ஒரு ஆஃப் ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ ஒன்றரை கப் அளவுக்கு காய்ச்சி ஆற வச்ச பாலை சேர்த்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. இப்போ இது நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம வறுத்து வச்சிருக்க முந்திரி திராட்சையை சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக குங்குமப்பூ சேர்த்துருக்காங்க, இது ஆப்ஷனல் தான், இருந்தால் சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு சுட சுட பரிமாறலாம். இல்லைனா ஃப்ரிட்ஜில் வச்சு ஒரு ஹாஃப் அன் ஹவர் கழிச்சு கூட சில்லுன்னு பரிமாறலாங்க. டேஸ்ட் வேறு லெவலில் இருக்கும். கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படின்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you friends.